பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்த விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சகோதரர்கள் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதம் jamapandi நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அறிவிப்பு கொடுத்துருக்கீங்க. jamapandi எந்தெந்த தேதியில் எங்கள் ஏரியாவில் நடக்கும் அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. ரெண்டாவது ஒரு நண்பர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம், ஆனாலும் வந்து எங்களுக்கு அதில் முழு திருப்தியாக கிடைக்க மாட்டேங்குது. ஆணையம் போனாலும் வருடக்கணக்காக இழுக்கப்பெற்றாலும் தீர்ப்பு வந்ததுக்கப்புறமும் எங்களுக்கு அதில் சரியான திருப்தி இல்லை, நாங்கள் எப்படி தான் இந்த சட்டத்தில் நாங்கள் முழுமையடைகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ரெண்டு கேள்விக்குமான பதிலை வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது கேள்வி, jamapandi வந்து எந்த தேதியில் எங்கள் மாவட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிற நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்ட கேள்விக்கான பதிலை சொல்கிறேன். உங்கள் மாவட்டத்திற்கென்று ஒரு போர்ட்டல் தனியாகவே இயங்கும். நீங்கள் கூகுள் போய்ட்டு இப்போ புதுக்கோட்டைனா புதுக்கோட்டை nic.in அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுடைய மாவட்டத்துடைய மொத்த டீட்டெயிலுமே வந்துடும். அதே மாதிரி சிவகங்கையா சிவகங்கை.nic.in அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டத்துடைய மொத்த டீட்டெயிலுமே வந்துடும். அதில் ஃபஸ்ட்டு பேஜில் நீங்கள் ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு பேஜில் ஏதாவது முக்கியமான அறிவிப்பு உங்கள் மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்கன்னா அதை பிடிஎஃப் வடிவில் ஃபஸ்ட்டில் அறிவிப்பு கொடுத்துருவாங்க ஹோம் பேஜில். இல்லை அப்படி கொடுக்கல அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு 3 டாட் கோடு மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் கிளிக் கொடுத்தீங்கன்னா துறை சார்ந்த அறிவிப்பு, என்னென்ன துறைகள் உங்கள் மாவட்டத்தில் இயங்குது, அதே மாதிரி செய்தி வெளியீடு, தகவல் பெறும் உரிமை சட்டம் தொடர்பாக அறிவிப்புகள் ஏதாவது முக்கியமான அறிவிப்புகள் இருந்தால் அது தொடர்பாக, ஸோ இதெல்லாம் வந்து சைடில் வந்து பட்டியலிட்டிருப்பாங்க. அதில் அறிவிப்புலேயும் நீங்கள் பார்க்கலாம், செய்தி வெளியீட்லேயும் நீங்கள் பார்க்கலாம். அதை கிளிக் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை jamapandi குறித்தான அறிவிப்பை உங்கள் மாவட்டத்தில் வெளியிட்டிருந்தால் அதில் உங்களுக்கு வெளியிட்டுருவாங்க. எந்தெந்த தேதியில் எந்தெந்த வட்டத்தில் இந்த மாதிரி jamapandi நடத்துகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாக அதில் கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் உங்களுக்கு கொடுக்கப்படலை அப்படின்னா உங்கள் கிராம நிர்வாக அலுவலகத்தை தொடர்பு கொண்டு உங்கள் கிராம நிர்வாக அலுவலரை விஓவை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கலாம். நான் அப்படி தான் வந்து நேற்று முன்தினம் எங்களுடைய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரை கைபேசி வழியாக தொடர்பு கொண்டு எப்போ நமக்கு jamapandi அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற கேட்கும்போது அவர் சொன்னார், ஜூன் 11ஆம் தேதி நம்முடைய குறுவட்டத்துக்கு நம்ம அறிவிச்சிருக்காங்கன்னு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதே போல் நீங்கள் உங்கள் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கலாம். அப்படின்னா உங்கள் கிராம உதவியாளரை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கலாம். இல்லை இவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசணும்னா ஆர்ஐ தொடர்பு கொண்டு கேட்கலாம். இல்லையா நீங்கள் வட்டாட்சி அலுவலகம் போனீங்கன்னா உங்கள் வட்டாட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி எப்போ jamapandi எந்தெந்த பிற்காவுக்கு வந்து நடக்குது அப்படிங்கிற அறிவிப்பை கண்டிப்பாக வட்டாட்சி அலுவலகம் முன்னாடி ஒட்டியிருப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் இப்படி வந்து நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் ஜமாபந்தியை நீங்கள் பயன்படுத்திங்க. ஜமாபந்தினா என்ன அப்படிங்கிறத மிக தெளிவாகவே நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து இந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உறவுகள் வந்து அதை பாருங்கள். மேக்ஸிமம் ஜமாபந்தினா என்ன, வருவாய்த்துறையால் நடத்தப்படுகிற வருவாய் தீர்வாயம். அதாவது ஒவ்வொரு பசலி ஆண்டுலையும் கணக்கு தணிக்கை பண்ணுவாங்க. கிராம நிர்வாகத்தில் செயல்படுத்தக்கூடிய அத்தனை கணக்குகளையும் புதுப்பிப்பாங்க, தணிக்கை செய்வாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, பொதுமக்கள் கொண்டு வருகிற அந்த குறைகளையும் மனுக்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான தீர்வை பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஹையர் ஆஃபீஸர் தலைமையில் அந்த கூட்டமானது நடைபெறும். நிறைய பேர் மக்கள் வந்து கலந்துப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பீர்க்கா வாரியாக தான் அந்த jamapandi நடக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எங்களுடைய திருவாடானை வட்டம் இருக்குன்னா இதில் 4 பீர்க்கா இருக்குது. இந்த 4 பீர்க்காவுக்கு வந்து ஒவ்வொரு டேட் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அப்போ எங்கள் திருவாடானையை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 10 நாளை வந்து jamapandi maximum நடக்கும். ஒரு பீர்க்காவுக்கு ஒரு நாள் அறிவிப்பாங்க, இல்லைன்னா 2 நாள் நடக்கும். பெரிய பீர்க்கா இருந்தால் ஒரு நாள் இல்லை 2 நாள் நடத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது குறைஞ்சபட்சம் இவ்வளோ நாள் நடக்கும். அப்போ ஒவ்வொரு வட்டாட்சி அலுவலகத்துலையும் தான் இந்த முகாம் வந்து நடத்தப்படுது. இல்லை ஒரு குறிப்பிட்ட வட்டாட்சி அலுவலகம்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கே jamapandi அறிவிப்பாங்க. அந்த மாதிரி ஸோ எங்கே வேணாலும் நடக்கலாம். ஆகவே எங்கே நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நான் சொன்ன இந்த மெத்தடுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஜமாபந்தியை நீங்கள் பயன்படுத்திங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா jamapandi யூஸ் பண்ணி எங்களுக்கு ஒரு பிரயோஜனமே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செய்து அந்த ஒரு மனப்போக்கை விட்டுருங்க. புதிய நபர்கள் நீங்கள் இப்போ ஜமாபந்திக்கு நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்க, தாராளமாக போங்க. இந்த வீடியோ கீழே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. வருவாய் தீர்வாயம்னு என்ன நீங்கள் முதல்ல இங்கே போனால் தான் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இங்கே நம்ம வீடியோ கீழே ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஓ இது இப்போ வேஸ்ட்டு போல், ஏன்னா இத்தனை பேர் சொல்கிறாங்க, இதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை, நீங்கள் இருந்துட வேண்டாம். தாராளமாக நீங்கள் போய் புதிய நபர்கள் அதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மனுவை வாங்கிக்கிட்டு அந்த மனுவுக்கு உடனடியாக அதை வந்து இணையத்திலே பதிவேற்றம் செய்து அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு கையோடு கொடுக்குறாங்க. அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் நம்ம கையில் வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நம்முடைய மனுவுக்கு என்ன தீர்வு அவங்க கண்டிருக்காங்கிறத நம்ம கேட்டுக்க முடியும். ஸோ அதனால் நல்ல வாய்ப்பு தான். நீங்கள் எல்லாருமே நீங்கள் இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம், ஆணையம் போனாலும் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை அமைய மாட்டேங்குது, வேறு ஆப்ஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னா இந்திய சாட்சிய சட்டத்தின் மூலம் இல்லை வேறு ஏதாவது சட்டத்தின் மூலம் வந்து தகவல்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்டார். அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேறு ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் வந்து 6/1 நீங்கள் வந்து தகவல் கேட்குறீங்கன்னா 30 நாளில் உங்களுக்கு பொது தகவல் அலுவலர் பதில் தராரு, இல்லை பொய்யான தகவல் தந்துட்டார் அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் என்னென்னா நீங்கள் அடுத்த ஃபஸ்ட்டு அப்பீல் போக வேண்டியதான், முதல் மேல்முறையீடு போக வேண்டியதான். முதல் மேல்முறையீடு 30 நாள் உங்களுக்கு கால அவகாசம். அதுலேயும் சரியான பதில் கிடைக்கல, இல்லை தவறான பதில் தந்திருக்காங்கன்னா அடுத்த ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு என்ன அப்படி கொடுத்துருக்காங்கன்னா அடுத்து நீங்கள் ரெண்டாவது அப்பீல் தான், அதாவது தகவல் ஆணையம் தான் போகணும். தகவல் ஆணையம் வழக்கு விசாரணை பண்ணி உங்களுக்கு வந்து சரியான பதில் கிடைக்கலன்னா அடுத்த ஒரு ஆப்ஷனாக என்னென்னா நீங்கள் 18/1 நீங்கள் புகார் கொடுக்கலாம். ஸோ இந்த ஒரு 4 ஆப்ஷன் தான் RTI பொறுத்த வரைக்கும் இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை அமையலை, இது எதுவுமே எங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும்னா இதெல்லாம் நீங்கள் சேகரித்து நீங்கள் அந்த ஹைகோர்ட்டில் வழக்கு தான் தொடுக்க முடியும். அதுதான் கடைசி ஃபைனல் ஆப்ஷன்.
இதை தாண்டி நீங்கள் RTI மூலம் வந்து வேறு ஏதாவது குறுக்கு வழியாக போய் நம்ம தகவலை பெற்றுக்கலாம், இல்லை குறுக்கு வழியாக போய் அலுவலர்களை தண்டிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாம் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் தகவல் கிடைக்கலைன்னா முதல் மேல்முறையீடு, இரண்டாம் மேல்முறையீடு, அதே மாதிரி தகவல் கொடுக்க சொல்லி கிடைக்காத பட்சத்தில் நான் கம்ப்ளைண்ட்டு இல்லை புகார், இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இருக்கே தவிர இதை தாண்டி ஒரு ஆப்ஷன் எதுவுமே இல்லை. ஆகவே உங்களுக்கு ஏதாவது நீங்கள் சாதிக்கணும், இல்லை தகவல் பெறும் சட்டம் மூலம் நாங்கள் மேலே ஏதாவது நீங்கள் பயன்பெற நினச்சின்னா இந்த வழக்கில் உங்களுக்கு இது இல்லை, அதாவது வந்து பிடித்தம் இல்லை, அதில் சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா நீங்கள் இதெல்லாம் சேமித்து, நீங்கள் வச்சிருக்க ஆவணம்லாம் சேமித்து நீங்கள் ஹைகோர்ட்டில் வழக்கு தாக்கல் பண்ணி அதன் மூலம் நீங்கள் பரிகாரம் தேடிக்கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்க. வேறு ஆப்ஷன் நோ, கிடையவே கிடையாது. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நாளெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 500 RTI பக்கமாக பயன்படுத்தியிருக்கிறேன். எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% பயன் தான் எனக்கு RTI மூலம் கிடைச்சிருக்கே தவிர அதனால வந்து எனக்கு பின்னடைவு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி RTI பயன்படுத்தலைன்னா இந்த முருகேசன் யார் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது, இந்த அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தெரிஞ்சிருக்காது, எண்ணற்ற நட்புகளை என்னால் சம்பாரிச்சிக்க முடியாது. ஆகவே RTIங்கிற ஒரு வலிமையான ஆயுதம், அதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பயன்படுத்துங்க. 100 RTI நீங்கள் பயன்படுத்திங்கன்னா 70 RTI நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. ஆனால் 30 நெகட்டிவ் இருக்க தான் செய்யும், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. RTIயில் மட்டும்தான் எல்லாத்துலையும் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். அதனால் ஒரு சில நெகட்டிவை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு RTIங்கிறது வேஸ்ட் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிடாதீங்க. தயவுசெய்து பயன்படுத்துங்க, நல்ல தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த சமூகத்திற்கான தேவைகளை RTI மூலம் நீங்கள் வந்து வாங்குங்க. உங்களுக்கான தேவையாக இருந்தாலும் RTI மூலம் கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ பயன்படுத்துங்க. இன்னும் கூடுதலாக RTI நீங்கள் வந்து மேம்படுத்தணும், இன்னும் கூடுதலாக நீங்கள் RTI பயன்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை, என்னுடைய விருப்பம், எங்கள் டீமுடைய கனவு எல்லாமே அதுதான். ஸோ ஊழல் லஞ்சம் இல்லாத தேசத்தை நாம் கட்டமைப்போம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.